இப்பொழுது அமைச்சர் அவர்கள் விழா பேருரை ஆற்ற மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் மாண்புமிகு திரு தா.மோ.அன்பரசன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கம், எக்ஸோரா இன்டர்நேஷனல், வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கம் ஆகிய அமைப்புகள் ஒன்றிணைந்து வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு சம்பந்தமாக மாணவர்கள் மக்கள் சந்திப்பு இயக்க தொடக்க விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் உமாபதி அவர்களே, 1996ஆம் ஆண்டு மருத்துவ துணையுடன் இணைந்து வெண்புள்ளி விழிப்புணர்வு இயக்கத்தினர் தொடர்ந்து 1996ஆம் ஆண்டு முதல் பேரணிகள், கருத்தரங்கங்கள், மனித சங்கிலி போராட்டங்கள், மனித சங்கிலிகள், மாரத்தான்கள் என பல்வேறு வடிவங்களிலே பொதுமக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்திட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு பணிகளை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற அமைப்பாக இந்த அமைப்புகள் விளங்கி கொண்டிருக்கிறது. அது பாராட்டத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த வெண்குஷ்டம்னு சொல்றது லூகோடெர்மா விட்டிலேயோ என்ற பிற மொழிகளில் அழைக்கப்படும் வெண்புள்ளிகளை வெண்குஷ்டம் என்று அழைக்கும் வழக்கம் ஆண்டு ஆண்டாக காலகாலமாக நம்முடைய நாட்டில் இருந்து வந்தது. 2010 கலைஞர் தான் இந்த வெண்புள்ளிகளை அதை வந்து வெண்குஷ்டத்தை அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது, வெண்புள்ளிகள் என்று அழைக்கணும்னு சொல்லி அதை சமூக ரீதியாக அந்த நிலையும் இந்த நாட்டிலே உருவாக்கிய தலைவர் கலைஞர் என்பதை நான் மறந்துடக்கூடாது. இப்போ இந்த உடல் ஊனமுற்றன்னு சொன்னால் அது கோச்சிக்கிறாங்கல்ல, அதை மாற்றுத்திறனாளிகள் சொன்னார்ல, அது மாதிரி இந்த வெண்குஷ்டன்ற வார்த்தையே நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு பேரே வச்ச தலைவர் தான் நம்முடைய கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அது மாதிரி வெண்புள்ளி உள்ளவர்கள் எவ்வளவு படித்திருந்தாலும், எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், எவ்வளவு பணம் இருந்தாலும் அவர் திருமணம் செய்து கொள்ள அவர் சொந்த உறவுகள் கூட ஐயோ அவருக்கு இந்த வெண்புள்ளி இருக்குது, வெண்குஷ்டம் இருக்குதுன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க, பொண்ணே தர மாட்டாங்க. இந்த நிலையை போக்கி வெண்புள்ளி உள்ளவர்கள் மற்றவர்கள் போல திருமணம் செய்து கொள்ள, திருமணம் மேற்கொள்ள விழிப்புணர்வு இயக்கத்தினர் சுயம்பரங்களை, இப்போ இந்த அமைப்புகள்லாம் இப்போ கல்யாண மாலாம் நடத்துகிறாங்களே, அது மாதிரி விழிப்புணர்வு இயக்கத்தினர் சுயம்பரங்களை முன்னின்று நடத்தி இதுவரை 400 ஜோடிகளுக்கு இலவச திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தகைய அரசின் விழிப்புணர்வு முயற்சிகளுக்கு பின்னர் ஓரளவு விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பது உண்மை, அது போதுமானது இல்லை. 2023இல் வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு பெற்ற உலகின் முதல் மாநிலமாக தமிழகத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும்.
வெண்புள்ளிகள் நோய் அல்ல, பிறருக்கு தொற்றாது, பரம்பரை பரம்பரையாக வராது என்ற அறிவியல் உண்மையை வெண்புள்ளிகள் உள்ளவர்களிடமும் என் பெற்றோரிடமும் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் கூறுவேன். வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு பெற உலகின் முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன் என உறுதியளிக்கிறேன்.